வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சி என்ற இடத்த நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாடசாலைன்ற ஆசிரியரோட நிற்கிறேன். ஓய்வு பெற்ற ஆசிரியரை நீங்கள் ஓய்வு பெற்ற ஆசிரியரோட நிற்கிறேன்.
ஓய்வு பெற்ற
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராமம். இங்கே வந்து அழகான முறையில் வந்து தோட்டம் ஒன்றை இந்த ஆசிரியர் வந்து செய்து கொண்டு வாரார். அந்த தோட்டத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே வந்து நிறைய விடயங்கள் இருக்குது. வித்தியாசமான முறையில் வந்து பல விடயங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறார். இந்த என்னென்ன விடயங்கள் அங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தொடர்ந்தும் இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
என் பேர் மார்ட்டின் மனோகரன்.
மார்ட்டின் மனோகரன். நீங்கள் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க இப்போ?
நான் வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஒரு 33 வருடங்கள் பணி செய்து ஓய்வு பெற்றுட்டேன்.
ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த இடத்த நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் ஒரு 1.5 ஏக்கர் வாங்கி வச்சுருந்தேன்.
ஆ ஆ ஆ
அதில் தென்னை மரம்,
ம் ம் ம்
கொய்யா மரம், முருங்கை மரம்லாம் நட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
நான் தேனை சேல்ஸ் பண்ணிங்கன்னு இருங்க சார், இந்த பெட்டியெல்லாம் அங்கேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு.
ம் ம் ஆ ஆ ஆ
இப்போது அந்த பெட்டியெல்லாம் நான் கூடுதலாக இதையும் பார்த்து செடிங்களையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்து டைம் பாஸ் ஆகுது எனக்கு.
ஆ பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு இப்படி இதை செய்கிறீங்கன்னு சொல்லி ஒரு விளக்கம் ஒன்று தந்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறாக்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
காட்டி கொடுக்குறேன்.
ஒருக்கா பார்ப்போம் அந்த செடிகளை.
சரி சரிங்க.
ஆ சரி.
இப்போ ஃபஸ்ட்டில் இந்த இது அடீனியம், Adenium plant.
என்ன பேர் இதுக்கு? Adenium plant.
ஆமாங்க.
இது வந்து என்னத்துக்காக இப்போ?
இது எதுவும் இல்லைங்க, பூ பூக்கும், வருஷம் பூரா பூ பூத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ ஆ ஆ ஆ ஆ
இந்த போன்சாய் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சிறந்த பிளான்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா இது பார்க்குறதுக்கு ஒரு உருவத்தில் இருக்குது பாருங்கள்.
ஆ அடியிலேருந்து வந்து மொத்தமாக இருக்கு என்ன?
அதான் அந்த போன்சாய் வெரைட்டியில் இதெல்லாம் கிளையை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது கிழங்கு கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே வந்துடும்.
அடிப்பக்கம் மொத்தமாக இருக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த அடிமரம் பெருசாக பெருசாக அதனுடைய காஸ்ட் அதிகமாயின்னு போகும்.
ம் ஆ ஆ
சின்னதாக இருந்தால் கொஞ்சம் கம்மி விலை.
ஆ
இதை மாதிரி போயிடுச்சுனாக்கா இதை விட பெருசு, இவ்வளோ பெருசு வரும்.
ஆ ஆ ஆ
அப்போது அது இன்னும் காஸ்ட் அதிகமாக, இவ்வளோ பெருசு வரும்போது 10,000 15,000 அது மாதிரி கூட வரும்.
ஆ ஆ
இந்த பிளான்ட்டினுடைய அதிகமாக யூஸ் பண்ணுறதுன்னா இந்தோனேஷியா, மலேசியா,
ஆ ஆ
அது மாதிரி தீவு நாடுகளில் இதையே ஒரு தொழிலாக வச்சு நடத்துகிறாங்க.
அலங்கார தாவரங்கள் தான் இது.
அலங்கார தாவரங்கள்.
தாவரங்கள் அந்த மாடிகளில் வைக்கிறது, மற்ற அந்த படிகளில் வைக்கிறது, அப்படி அதுகளுக்கு தான்.
ஆமாம் ஆமாம். 5 ஸ்டார் ஹோட்டலு, ரெசார்ட்டுங்க, அங்கெல்லாம் வந்து இதை நிறைய வாங்கி ஷோவுக்கு வைக்கிறாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ சோக்கு வைக்கிறாங்க என்ன?
ஆமாங்க.
ம் ம். இது வந்து சாடியில் வைக்காமல் நிலத்தில் வச்சாலும் வளரக்கூடிய மரமா?
நிலத்தில் வச்சா வளரும்.
ஓ
ஆனால் போன்சாய்க்கு நம்ம பண்ண முடியாது.
ஆ ஆ
நிலத்தை நோண்டி அடியில் வேரெல்லாம் எடுக்கணும்.
ஆ ஆ ஓ ஓ
இது அப்படி இல்லைங்க. இப்படி கவுத்துட்டு தட்டி விட்டோம்னா தொட்டி தூர போயிடும், இல்லை தொட்டியை உடச்சி எடுத்துடலாம்.
ஆ ஆ ஆ
அப்போ இன்னும் கொஞ்சம் ரைஸ் பண்ணி வச்சு செடியை பிளான்ட்டை நம்ம கொஞ்சோண்டு மண் போட்டு வச்சோம்னா இன்னும் நல்லா நமக்கு அந்த பலன் கிடைக்கும்.
ம் ம்
அந்த கிழங்கு அதிகமாக வர்றது நமக்கு வாய்ப்பாக இருக்கும்.
இந்த மரங்கள் எல்லாம் எவ்வளோ காலத்து மரங்கள்?
இது வந்து 12 வருஷம் ஆகுதுங்க.
12 வருஷம்.
12 இயர்ஸ்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த இது பாருங்கள், இப்போ இது சும்மா தரையில் வச்சுருக்கிறேன் இந்த பிளான்ட்டை.
ஆ. ம்.
கன்றுகள். ஆமாம் ஆமாம்
கன்றுகள் என்ன பாருங்க, இது வந்து இது இந்த மரம் தான் வந்து பெருசாக வந்து வளர்ந்து வருது.
ஆமாம்.
ம் ம்.
இது இந்த விதையிலேருந்து வெளியே வரும்போது ரொம்ப சென்சிட்டிவாக டக்குன்னு கெட்டு போயிடும், செத்துரும்.
ஓ ஓ. ம் ம் ம். ஆ ஆ ஆ.
அதனால் மழையில் படக்கூடாது.
அப்போ இதுண்ட விதை வந்து எப்படி எடுக்கிற நீங்கள்?
இது சீடா, சீடு வந்து காய வைக்கும்.
இந்த இந்த சீட் அங்க
இதில் காய் இருக்கும்.
அதில் காய் இருக்கிறது.
ஆமாம்,
ஆ ஆ ஆ
பூ பூத்து அந்த பிஞ்சு வைக்கும்.
ஆ ஆ
அது முத்தின உடனே எடுத்து சேகரித்து வைப்பேன்.
ஆ. சரி சரி சரி.
சேகரித்து வச்சு இந்த மாதிரி நேரத்தில் அதை நாற்று விட்டு மழையில் விடக்கூடாது,
ஆ ஆ ஆ. ம்.
தண்ணியும் நிறைய ஊற்றக்கூடாது.
ஆ ஆ ஆ.
சன்லைட்டுக்காக எடுத்து டெய்லி வைக்கணும். டெய்லி எடுத்து உள்ளே வச்சுட்டு போகணும்.
ஆ ஆ ஆ. ம்.
இந்த
ஆ
ஜிஜி பிளான்ட்டுங்க.
ஆ
இது வந்து சும்மா இன்டோர்.
ஆ. இண்டோர்.
ஆமாம், ஆக்சிஜன் நிறைய கொடுக்கும் இது.
ம் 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 ம்
இதை வந்து என்ன பண்ணலாம், ஒரு இலையை அப்படி பிச்சு அதை நட்டாக்கா அது அதுலேருந்து,
ம். இந்த இலையே இப்போ பிடுங்கி நட்டால் வளரும்.
ஆமாம், இதை மட்டும் உடச்சி நட்டுட்டோம்னா வந்துடும்.
இலையிலேருந்தே வளரும். ஆ ஆ ஆ. சரி சரி.
அது காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஒரு இலையை வச்சு இந்த பிளான்ட்டை உருவாக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
இலையிலேருந்து ஒரு கிழங்கு மாதிரி வருதுங்க.
கிழங்கு மாதிரி வருது. இது நிறைய வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போது இது மாதிரி வந்து இதுலேயே இன்னும் ஒரு 5 வந்துடும்.
ம் ம் ம்.
அப்போ இன்டோருக்கு வச்சாக்கா நமக்கு ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும்.
ஆ. சரி சரி சரி. இதுவும் அதே. ஆ ஆ.
இப்போ இந்த லீவ்ஸ் தான் வச்சுருக்கிறேன், நர்சரி பண்ணுறேன்.
ம் ம் ம். இங்கே பாருங்க, இலையிலேருந்து அப்படியே வந்து கொண்டிருக்கு பாருங்க இலையில.
இதுலேருந்து அப்படியே வருது பாருங்கள். இது இந்த இலை அழுகி போச்சு, பிளான்ட் ஆகிடுச்சு.
ம் ம். பிளைன் ஆகிட்டு என்ன?
இது இனிமேல் பிளான்ட் வரணும், இதெல்லாம் வரணும்.
ம் ம்
இது லேட்டாக வச்சது.
ம் ம் ம். எவ்வளோ நாள் செல்லும் இது பிளான்டாக?
இது வந்து ஒரு மாதம் ஆகுதுங்க.
ஒரு மாதம் ஆகுது என்ன?
ஆமாம், இதெல்லாம் அந்த இலையெல்லாம் போயிடுச்சு, இப்போ பிளான்ட் ஆகிடுச்சு.
ம் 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 ம்
இப்போ இதை நான் தனியாக எடுத்து கவர்லேயோ சின்ன தொட்டிங்கள்லேயே போட்டு வளர்த்து விட்டுற வேண்டியது தான்.
ம் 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 ம்
நம்ம வந்து ஹாபியை தான் செய்துன்னு இது வரைக்கும் சேல்ஸ் எப்பயுமே பண்ணது கிடையாது.
ஆ
கேட்டால் கூட கொடுக்குறதில்ல.
ஆ சரி சரி. ஓ
நம்ம யூடியூப்பில் பார்க்குறோம், அதுலேருந்து நாலேஜு.
ஆ ஆ ஆ நீங்கள் எப்படி அதை யூடியூப்பில் பார்த்து தான் இதெல்லாம் செய்ய கற்றுக்கொண்டேன்?
ஆமாம்மா, எல்லாமே தேனி வளர்ப்பே யூடியூப் பார்த்து தான்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ
அப்புறம்தான் சார் என்னோடய கிளப்பாகி கவின் ரஞ்சித் சார், அதை வச்சு நான் அவர் வந்து பல இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை வச்சுன்னு இப்போ நான் அதில் நல்லா என்னால் ஒர்க் பண்ண முடியுது.
ஆ ஆ ஆ சரி, அங்காலையும் பார்ப்போமே. அங்கால என்ன இருக்குது? வேறு என்ன மரங்கள் உங்களோட தோட்டத்தில் நிற்கிது?
தென்னை மரம் நிற்கி, முருங்கை, மற்றபடி இந்த பிளான்ட்டுங்க தான்.
ஓ ஓ ம் ஒரு சுற்றி பார்ப்போம் என்ன தோட்டத்தை. ஆ
பார்க்கலாங்க வாங்க. இதை பார்த்திங்கன்னா
ம்
இது வேறு பிளான்ட்டு, கள்ளி.
கள்ளின்னு சொல்கிறோ? ஓ ஓ
இதில் இந்த குண்டு சப்பாத்தியை மேலே வச்சு ஒட்டி நூலால் கட்டிடுவேன்.
ம் ஓ ஓ ஓ
அப்போ இது ரெண்டும் மெர்ஜ் ஆகிடும்.
ரெண்டும் மேட்ச் ஆகிடும் என்ன?
ஆமாம்.
ஆ ஆ ஆ
அப்போ இதனுடைய இதில் இது ஏறக்குறைய ஒரு 4 வருஷமாக இதில் வாழ்ந்து நிற்குது, இதனுடைய எனர்ஜியில்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இது அதுக்கு முன்னால் வச்சது இதோ இருக்குது பாருங்கள்.
ம் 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 இதுவும் அதே இது தானே என்ன?
இது இது வேறு, இந்த கலர் வேறு இல்லை.
ஓ இந்த கலர்.
ஆமாங்க.
ம் ம் ஓகே என்ன இது இன்டோருக்கு வைக்கிறதானே?
இதுவும் இன்டோர் தான். இன்டோர் இல்லை இது, இது அவுட்டோர்.
இன்டோருக்கு பாருங்க என்ன அவுட்டோர் வெளியிலையும் வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இது கேக்டஸ்ஸு.
ஆ ஆ
நல்ல சன்லைட்டில் கிடக்கணும்.
ம்
இது வந்து திருகு கள்ளின்னுவாங்க.
திருக்கள்ளி.
திருகு கள்ளி. இந்த ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா இங்கே தொடங்குதா, அப்படி இப்படி வருதுங்களா, டேர்ன் ஆகுதா, டேர்ன் ஆகுதா, இப்படி போகுது பாருங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ
மற்றதெல்லாம் எப்படி ஸ்டெம் அப்படி ஸ்டெம்மு கரெக்டாக நிற்குது இல்லையா?
ஓ ஓ ஓ முறுக்கி கொண்டு போகும்.
ஆனால் இது மட்டும் முறுக்கின்னு இருக்கும். ஆமாங்க.
ம் ம் ம்
இது ஒரு வெரைட்டி. இது வந்து இலைக்கள்ளி. இதுலேருந்து இலை வரும்.
இல்லை வரும் என்ன?
ஆமாம், இது இலைக்கள்ளி.
ம் ம் ம்
பிறகு இப்போ நான் ஒன்று கிராப் பண்ணியிருக்கிறேன், அதை காட்டுறேன். இது வேறு பிளான்ட்டு.
ஓ ஓ
இதை மேலே சீவிட்டேன்.
ஏன் நூலால் கட்டியிருக்கு?
இதை வந்து நான் இதில் வச்சு இதை மெர்ஜ் பண்ணுறேன்.
கட்டியிருக்கிறீங்க. ஆ மேட்ச் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்.
ஆ ஆ
இப்போ இந்த நூல் இது ஒட்டிடுச்சு.
ம்
இப்போ நம்ம நூலை எடுத்துடலாம்.
ம் ம்
எடுத்துட்டு என்ன பண்ணோம், இந்த இதனுடைய இது க்ரோத் வருது இல்லைங்களா, இதெல்லாம் சீவி எடுத்துடணும்.
ஓ ஓ ம்
எடுத்துட்டோம்னா நமக்கு தனியாக நின்றுடும்.
ம் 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 இதில் எலும்பிச்சை நிற்குதானே?
லெமன்.
லெமன்.
இது பார்த்திங்களா ட்ராகன் ஃப்ரூட்.
எது?
ட்ராகன் ஃப்ரூட்னுடைய நர்சரி.
எது எது?
இந்த உள்ளே படுத்துன்னு பாருங்க, சப்பாத்தி மாதிரி.
ஆ, ரேகன் ஃப்ரூட். Okay okay. ம். இது காய்க்க இல்லையா என்ன?
இங்கே இன்னும் பிஞ்சு வைக்கல, இப்போ தான் சின்ன செடிங்க. இந்த பக்கம்லாம் பாருங்கள்.
ஆ ஆ ஆ. இதுதான் இதுவும் ரேகன் ஃப்ரூட் தானே என்ன? இது
இது வந்து அன்னாச்சி, பைனாப்பிள்.
இல்லை, இங்கே இல்லை, பக்கத்தில் நிற்கிற, பக்கத்தில் நிற்கிற ட்ராகன் ஃப்ரூட்டு.
இதுவும் ட்ராகன் தான். ம்.
ம்.
இப்போ இந்த பூ பாருங்கள், அந்த மாதிரி பூக்கும் அதில். அது மாதிரி ஒரு ஆமாங்க, 24 கலர் என்னட்ட இருக்குது.
அதான் அந்த மரத்தின் பூ என்ன? 24 கலர் இருக்கா?
ம்.
ஆ.
இது அத்தி, அது கொய்யா.
ம் ம் ம். முள் முருங்கும் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இது வந்து கல்லுடைப்பான்னுவாங்க இது.
எது? இதா?
ஆமாங்க, இது இலைய கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி சாப்பிட்டோம்னா கிட்னி கல் போயிடும்.
ம். ஆ ஆ, இதா? இதுதானே?
ஆமாங்க, கிட்னி கல் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம். எத்தனை ஏக்கர்?
1.5 ஏக்கர்.
ஆ ஆ, 1.5 ஏக்கர்.
ம்.
முருங்கை காய்க்கிற இல்லையா?
காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இப்போ பூ வைக்கிது.
ஆ ஆ
பூ வைக்கிது பாருங்கள்.
ஆ. இது என்ன பெரிய நீளமான முருங்கைக்காய் இல்லை சின்ன கட்டை?
நீளம் குட்டை எல்லாமே கலந்த மாதிரி நட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு சீசன் ஒன்று கிடைக்கலன்னா இன்னொன்று கிடைக்கும்ன்ட்டு.
ஆ ஆ ஆ. என்னத்தில் தண்ணி இறைக்கிற நீங்கள்?
நாங்கள் கேணி இருக்குது, அங்கே 3 HP motor.
ஓ. ஆ ஆ. இது என்ன இது? எள்ளா என்ன இது?
எதுங்க? களை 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 களை.
ஓ, இது களை முளைச்சி நிற்குதா?
ஆமாம், பிடுங்கிட்டு வராங்க இப்போ தான்.
ஆ ஆ ஆ ஆ, சரி சரி சரி.
இது வந்து நச்சுக்கொட்டை கீரை. நச்சு என்னது இது ஒரு கீரை, ஆனால் டைரி ஆகும், ஃப்ரீ மோஷன் ஆகும் அந்த இலையை வச்சு சாப்பிட்டா.
கீரை சாப்பிடலாமா? ஆ ஆ ஆ ஆ, ரைட் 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 ரைட். ஆ ஆ ஆ.
பெருசே பெரியரா
வேலை செய்கிறாங்க நிற்கணுமே,
பெரியரா.
வேலை செய்கிறாங்களே நிற்கணுமே. ஆ ஆ.
இப்போ இது என்ன மாதிரி இதில் உங்களுக்கு வருமானம் கிடைக்குதா?
இனிமேல் தான் கிடைக்கணும். நட்டு ஒரு 1.5 வருஷம் ஆகுது.
இனிமே தாங்க 1.5 வருஷம் ஆகுது.
இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்குது பாருங்கள் முருங்கெல்லாம், இது கொய்யாலாம்.
ஓ ஆமாம் ஆமாம்.
இனிமேல் நமக்கு அதுலேருந்து கெயின் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கெயின் இல்லைனாலும் தேனீங்களுக்கு நமக்கு பூ கொடுக்குறோம், தேன் எடுக்கும், நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது.
ஓ ஓ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம வீட்டுக்கு பப்பாளி கொய்யா எல்லாம் கிடைக்குது, தென்னங்காய் நிறைய கிடைக்குது.
ம். ஆ ஆ ஆ.
சேல் பண்ணுறது கிடையாது, வீட்டுக்கே சரியாக போயிடுது.
ம். ஆ ஆ. வீடுங்க உங்களோட?
செஞ்சில்.
செஞ்சியில். ஆ ஆ ஆ. இப்படி எடுக்க வேண்டியதானே?
மெதுவாக
எப்படியே எடுக்க வேண்டியதான். வாவ்! இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க எவ்வளவு குளவி வந்திருக்கு. தேனீக்கள் வந்து தேன் எடுக்கிறதுக்கு ஏதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து எக்கச்சக்கம் மரங்கள் வந்து காணப்படுகிறது. இந்த மரத்திலேக்கள் வந்து இந்த தேனை வந்து கொண்டு வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேகரித்து வந்து வச்சிருக்கேன். இப்போ பார்ப்போம். அதுக்கு அடுத்து காட்டுங்களா சார்? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேனீக்கள் வந்து தேனை வந்து சேகரித்து கொண்டிருக்குது. என்ன செய்யுது சார்?
சேகரிச்சுன்னு சேர்த்து வச்சிருக்கு பாருங்க.
ஓ ம்.
அணி இதை பிடிச்சிங்க,
ஆ குத்த மாட்டுதா?
பத்தாது.
குத்தாது. ம்.
இது பாருங்கள், சீல் வச்சிருச்சு.
சீல் வச்சிடுது. ம்
ஹனியை ஃபுல் பண்ணிடுச்சு.
ம் ம்
இப்போ இதெல்லாம் சீல் பண்ணிடுச்சு.
ம் ம்
இப்போ இதை அப்படியே ஃபுல்லாக சீல் வச்சிரும்.
ம் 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 ம்.
இது வரைக்கும் தான் ஹனி வைக்கும். இது கீழே முட்டை வச்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக இந்த ஸ்பேஸை விட்டுருக்கு. இது வந்து அவங்களுக்கு தேவையான சாப்பாடு.
ஆ ஆ ஆ.
இதை நாம் எடுக்கக்கூடாது.
ஆ, இதை நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்போ நீங்கள் இதை நீங்கள் எடுப்பீங்க.
ஆமாம், அந்த இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக. இதுக்கு மேலே ஒரு பாக்ஸ் வைப்போம். அந்த பாக்ஸை அதில் இருக்கிற ஹனியை எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ. இதுக்கு வந்து எத்தனை ராணி தேனி வந்திருக்கும்?
ஒன்று தான் இருக்கும்.
ஒரு பெட்டிக்கு வந்து
ஒரு பெட்டிக்கு ஒரு ராணி தேனி தான் இருக்கும்.
ஒரு ராணி தேனி தான் இருக்கும்.
ஆமாம்,
இது நீங்கள் எத்தனை தரம் இருக்கா இந்த தேனை வந்து எடுக்கலாம்?
எத்தனை முறை வேணால் வைக்கலாம். நம்ம அதனுடைய அதுக்கு தொல்லை கொடுக்காத அதை அன்பாக பார்த்தோம்னா அசையாத எடுத்து அசையாத இந்த போர்டில் இந்த ஃப்ரேம் இடிக்கக்கூடாது.
ம் ம். ஆ ஆ ஆ.
அதை மாதிரி எடுத்தோம்னா நம்ம எத்தனை முறை வேணால் தேன் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம். எத்தனை வேணும்னா எடுத்துக்கொண்டே இருக்கலாம்.
ஆமாம்,
அதிகளவான சீசன் மாறுன்னு சொன்னால் இப்போ இருக்குது.
சீசன்னாக்கா ஜூன் ஜூலை அந்த மாதத்தில் நிறைய ஹனி கிடைக்கும்.
ஜூன் ஜூலை மாதம் தான் இந்த தேன். ஆ ஆ ஆ.
இப்போ இதெல்லாம் பாருங்கள், அது வெயிட்டு இதை தூக்கி பாருங்கள், இதனுடைய வெயிட்டை பாருங்கள்.
அப்போ ஆ ஆ ஆ. இது வந்து ஃபுல்லாக வந்து தேன் தான் இருக்கு.
இது ஃபுல்லாகிடுச்சு, புழு வச்சிருச்சு, கூட்டு புழு ஆயிடுச்சு.
அப்போ நீங்கள் இந்த தேனை வந்து எடுக்க வந்து எப்படி இதை எடுப்பீங்க? இந்த கையை வைக்க மாட்டேன்.
இதை கையே வைக்க மாட்டோம். இந்த பெட்டியில் தேனே எடுக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ.
இது ஒன்லி அது அவங்க சாப்பாடு, அவங்க சாப்பாடு.
ம். அவங்க சாப்பாடு.
இந்த குஞ்சு பொரிச்சதும் இது வந்து இங்கே இருக்கிற போலன்லாம் இருக்கும், அதை சாப்பிடும்.
ஆ ஆ ஆ.
அதை சாப்பிட்டு இந்த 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 ரேக்கெல்லாம் பாருங்கள், போலன் இருக்கும்.
ம் ம் ம்.
இங்கே பாருங்கள்,
ஆ ஆ ஆ.
ஆ.
தெரியுதுங்களா?
ம் ம் ம்.
இதெல்லாம் பாருங்கள், போலன்னு வச்சுருக்குது.
ஆமாம் ஆமாம்.
தெரியுதுங்களா?
ஓ ஓ ஓ.
இந்த இதிலெல்லாம் கூட்டு புழு இருக்குது பாருங்கள்.
ம்.
இந்த ரேக்கிலெல்லாம் சுருண்டு சுருண்டு படுத்துன்னு இருக்குதா?
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அது அது பொறிச்சு வந்து இந்த இதெல்லாம் சாப்பிடும்.
சரி சரி சரி. ஆ ஆ.
இதுங்களும் சாப்பிடும், இந்த பீஸும் சாப்பிடும்.
ஓ ஓ ஓ. ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ராணி தேனினுடைய கூண்டு இதோ வச்சுருக்குது பாருங்கள்.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
கம்மியான இது இதோ ராணி, இது ராணி, இது ஆண் தேனி, இது ராணி தேனி பொறிச்சு வெளியே வந்த இடம் இது.
ம் ம் ம். ம். ம் ம்.
புது ராணி வந்திருக்குது, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
இது பூரா புழு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா?
ம். ம் ம் ம்.
இந்த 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 எண்டெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக புழு.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
இதெல்லாம் கூட புழு தான் இருக்கும் உள்ள, கூட்டு புழு.
ம் ம் ம்.
இப்போ இது வெளியே வந்த உடனே காலனி பெருசாகிடும்.
ம் ம் ம். அதுக்கு பிறகு நீங்கள் மேலே மேலே எத்தனை பெட்டி வேணும்னு சொன்னாலும் வைக்கலாம்.
ஒன்று தான் வைப்போம், ஒன்று தான்.
ஒன்று மேலே ஒன்று வைக்கலாம். ஆ.
ஆமாம், இங்கே அவ்வளோதான் ஸ்ட்ரென்த்து, ஃப்ளோர் அவ்வளோதான் இருக்குது கம்மியாக.
ம் ம்.
அதனால் ஒன்று மட்டும் வச்சு எடுத்துக்குவோம், அந்த பெட்டி மட்டும் வைப்போம்.
இதுதான் இந்த தேனி வந்து வளர்க்கிறது. இப்படித்தான் வந்து இதை வளர்த்து கொண்டு வரினோம். உங்களுக்கும் உங்களோட வீடுகளில் தேவை என்று சொன்னால் ஒரு பெட்டி தேனியை வந்து வச்சு வளர்த்தீங்கன்னு சொன்னால் தேனியில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது. உங்களுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நிறைய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருள் தான் தேன். நீங்களும் வந்து பாவித்துக் கொள்ளலாம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.